Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு தீக்காயம் ஏற்பட்டுச்சுன்னா இயற்கை முறையில் அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத நான் காட்ட போகிறேன். அதுக்கு நீங்கள் நல்லா காஞ்ச ஒரு புளியம்பட்டையை எடுத்துக்கோங்க. அந்த புளியம்பட்டையை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி உரல்ல அப்படி இல்லைன்னா அம்மியில் பார்த்திங்கன்னா நான் காட்டுற மாதிரி நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. அந்த இடித்து எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா ஒரு நல்லா சாஃப்டான கன்சிஸ்டன்சியில் ஒரு பவுட்ரு மாதிரி வரும். அந்த பவுட்ரை வந்து ஒரு சின்ன வாணலை வச்சு நல்லா வறுத்து எடுத்து டார்க் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுங்க. அதுக்கப்புறம் சுத்தமான ஒரு தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் எடுத்துகிட்டு அந்த புண்ணு மேலே நல்லா தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு அந்த பவுடரை நல்லா மேலோட்டமாக தூவி விடுங்க. அப்படி தூவி விட்டிங்கன்னா அந்த தீப்புண்ணால் ஏற்படக்கூடிய அந்த தழும்புகள் அது எல்லாமே பார்த்திங்கன்னா மறையும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தழும்பு இல்லாமலேயே வந்து காட்டும். ஃபஸ்ட் டைம் அது போடும்போது நான் கொஞ்சம் எரிச்சலாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் அது போக போக சரியாயிடும். இந்த ரெமிடியை வந்து யாரெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.